ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்த இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஏரொளி சக்கரம் எனும் தலைப்பில் ஏழாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் இந்த உலகம் படைக்கும் பொழுது நீருக்கு பின் நெருப்பும் அதன் பின் காற்றும் கடைசியாக ஆகாயமும் தோன்றியது என இப்பாடலில் கூறுகிறார். இதோ அந்த பாடல். அப்பு ஆக விரிந்தது சக்கரம் அப்புனில் அப்பரம் அவ்வனல் ஆயிடும் அப்பினில் அப்பரம் மாருதமாயழ அப்பினில் அப்பரம் ஆகாசமாமே. அப்பதாக விரிந்தது சக்கரம். முந்தைய பாடலில் ஏரொளி சக்கரம் நிலமாக இந்த பூ உலகை தோற்றுவித்தது. அந்த நிலத்தில் நீர் பறந்தது. அந்த நீர் பரப்பிற்கும் தொடர்ச்சியாக இப்பாடலில் அப்பது ஆக விரிந்தது சக்கரம், நீர்ப்பரப்பாக அந்த சக்கரம் விரிந்ததாம். அப்புனில் அப்பரம் அவ்வனல் ஆயிடும். அந்த நீர்ப்பரப்பின் மேலே நெருப்பு விரிந்தது. அப்புனில் அப்பரம் மாருதமாயழ, மாருதம் என்றால் காற்று. நீரும் நீரில் மேல் நெருப்பும் விரிந்த சக்கரம், அதில் காற்றும் வந்து தங்க அப்புனில் அப்பரம் ஆகாசமாமே. அதன் பின் ஆகாயம் விரிந்தது. எனவே ஏரொளி சக்கர ஒலி ஒளி ஓசையாக உலகத்தில் முதலில் நிலமாகி அதனுடன் நீர் சேர்ந்து நீரின் மேல் நெருப்பு, நெருப்பின் மேல் காற்று வந்து எழ கடைசியில் ஆகாசம் அதை அனைத்துமாக தோன்றியது என்று இந்த உலகம் எவ்வாறு ஏரொளி சக்கரம் வழியாக தோன்றியது என்பதை தெளிவாக கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் அப்பது ஆக விரிந்தது சக்கரம் அப்புனில் அப்பரம் அவ்வனல் ஆயிடும் அப்புனில் அப்பரம் மாருதமாயிழ அப்புனில் அப்பரம் ஆகாசமாமே. நீர்ப்பரப்பாக விரிந்த ஏரொளி சக்கரமானது அதன் மேல் நெருப்பும் விரிந்தது. நீரின் மேல் நெருப்பும் விரிந்த சக்கரம் அதற்குள் காற்றும் புக அதன் மேல் ஆகாயம் விரிந்து இந்த உலகம் படைக்கப்பட்டது என்று கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.